மூன்று தன்மை உள்ள வியாபாரிகளை தவிர மற்ற வியாபாரிகள் எல்லாம் கியாமத்துடைய நாளையில் பாவிகளாக எழுப்பாட்டப்படுவார்கள். பாவிகளாக எழுப்பாட்டப்படுவார்கள். அது என்ன மூன்று தன்மை? முதலாவது அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய தக்குவா இருக்கும். தக்குவா இருந்தால் போதும், அவன் பொய் சொல்ல மாட்டான், மோசடி செய்ய மாட்டான், ஏமாத்த மாட்டான். அடுத்தது ஒபர்ர, நல்ல முறையில் நடந்து கொள்வார். வசதக, உண்மை பேசுவார். வியாபாரத்தில் இஸ்லாம் வலியுறுத்திருக்கக்கூடிய ஒரு ஆக முக்கியமான விஷயம்தான் உண்மை பேசுறது. உண்மை. பொய் சொன்னா அந்த வியாபாரத்துல பரக்கத் என்பதே கிடையாது. அந்த வியாபாரத்துல எந்த ஒரு பரக்கத்தும் கிடையாது. ஏன் பொய் சொல்லணும் சகோதரர்களே? பொய் சத்தியம் செய்யறாங்க. வல்லாஹி 10 ரூபா தான் லாபம், 10 ரூபா தான் லாபம், சத்தியமா 10 ரூபா தான் லாபம். எவ்வளவு பெரிய பொய்! இந்த வியாபாரம் ஹராம், பரக்கத் இல்லாத வியாபாரம். எனவே கண்ணியமான சகோதரர்களே, எங்கட செயல்கள் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வதக்வாஹா. நல்ல வழி எது, தீய வழி எது, ரெண்டையும் இஸ்லாம் காட்டி தந்திருக்கிறது. பொய் சொல்லி வியாபாரம் செய்வதால் கிடைக்கக்கூடிய தீங்கும் சொல்லி தரப்பட்டிருக்கிறது, உண்மை சொல்வதால் கிடைக்கக்கூடிய லாபமும் சொல்லி தரப்பட்டிருக்கிறது. எனவே அந்த வழியில் எந்த வழியில் செல்வது என்பதை தேர்ந்தெடுக்கக்கூடிய சுய இஷ்டத்தை அல்லாஹ் எங்களிடத்துல தான் தந்திருக்கிறார். இன்னைக்கு நடக்கக்கூடிய வியாபாரங்கள், தொழில்கள், நாம கொஞ்சம் உள்ளத்துல சிந்திக்கணும், கொஞ்சம் சிந்தனை கெடுக்கணும். இல்லா மாஷா அல்லாஹ் நல்லவர்கள் இருக்கிறார்கள். எவ்வளவு மோசடிகள், எவ்வளவு கலப்படங்கள். உதாரணத்துக்கு பாருங்க, கொஞ்சம் எங்கர் விலை கூட போகுதுன்ற ஒரு செய்தி வந்தா, இன்னும் விலையாவும் கூட்டையும் இல்லை, கூட்ட போகுதுன்ற செய்தி வந்தா எங்கர் எல்லாம் எங்க தான் போகுதோ தெரியா. பிஸல் அப்துல் முஹ்தகிர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பதுக்கல் வியாபாரம் செய்யக்கூடியவன் கேடுகெட்டவன், மோசமானவன், அல்லாஹ்வுடைய சாபத்துக்குரியவன். இன் அர்ஹஸல்லாஹுல் அஸ்ஆர ஹஸின வ இன் அக்லாஹா ஃபரிஹ. அவன் இருக்கக்கூடிய பொருட்கள் விலைய அல்லாஹ் ஒசத்திட்டான் என்று சொன்னா, கூட்டிட்டான் என்று சொன்னா இவருக்கு சந்தோஷம், விலை குறைஞ்சிட்டு சொன்னா கவலை. அல்லாஹ் மனசாட்சி எதிர்பார்க்கிறான் சகோதரர். வியாபாரத்துல மனசாட்சி வேணும். அட என்ன போலதான் வாங்கக்கூடியவனுக்கு ஒரு மனசு இருக்குது, குடும்பம் இருக்குது, புள்ள இருக்குது. இவர் மட்டும் உழைச்சா போதும், இவர் மட்டும் வாழ்ந்தா போதும், கபர் கட்டிக்கிட்டு போறாரு. அங்கர் எல்லாம் ஒரு சாமனுக்கு விலை கூடையலாம். சிங்கள பகுதிகளில் கூட இந்த தன்மை கிடையாது. ஆனா எங்கட மக்கள் இந்த விஷயத்தை ரொம்பவே துனியாவுடைய விஷயத்துல ரொம்ப பேராசையுடையவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒரு சின்ன அமல், ஒரு உண்மை, ஒரு வியாபாரியிடம் இருக்கக்கூடிய நம்பகத்தன்மை அவனை எந்த அளவுக்கு கொண்டு சேர்க்கும்? முழு உலகம் அழியும் வரைக்கும் அவனுடைய பெயர் பேசப்படும் சகோதரர்களே.